ஒரு ஊருக்கு பெரிய முதலாளி தொழில் தொடங்குறதுக்காக வந்தார். அவர் முதல்ல ஊர் முழுக்க சுவரொட்டி ஒட்டினார். நான் பாம்புகள் சார்ந்த ஒரு வியாபாரம் செய்ய போகிறேன், ஒரு பாம்பை பிடித்து வந்து கொடுத்தால் ஆயிரம் ரூபாய். கண்ணில் பட்ட பாம்பையெல்லாம் பிடித்து கொண்டு வந்து கொடுத்து ஆயிரம் ரூபாய் பெற்று சென்றார்கள். அடுத்த சுவரொட்டி பாம்புக்கு பத்தாயிரம் என்று. உடனே மக்கள் சுற்றி இருந்த காடு மேடெல்லாம் திரிந்து ஒரு பாம்பை விடாமல் கொண்டு வந்தார்கள். அடுத்து வந்தது பாம்புக்கு ஐம்பதாயிரம். இருந்த ஒரு வேலைக்காரன், கவலையே படாதீங்க, முதலாளி திரும்பி வர்றதுக்குன்னு ரெண்டு நாள் ஆகும், அவர் பிடிச்சி வச்ச பாம்பெல்லாம் எங்கிட்ட தான் இருக்கு, எங்க இருபத்தையாயிரம் ரூபான்னு சொல்லி ஒரு பாம்பு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அப்புறம் ரெண்டு நாள் அவர் வந்தப்புறம் வந்து கொடுத்து ஐம்பதாயிரம் வாங்கிக்கோங்க. வீட்டில் இருந்த ஐயாயிரம் பாம்பு ஒரு மணி நேரத்தில் விற்று தீர்ந்தது. மறுநாளில் இருந்து வேலையாள் முதலாளி இருவரையும் காணோம். அந்த ஊர் பாம்பை இரண்டாயிரத்திற்கு விற்று இருபத்தையாயிரத்துக்கு வாங்கியதுதான் மிச்சம். இதுதான் ஷேர் மார்க்கெட்.